தம்பி பின்னாடி பக்கம் அவர்களும் இணைந்து உள்ள போட்டோம்.
அவன் வரமாட்டான், அவ்வளவுதான்.
தூத்துக்குடி மாவட்டம் ஏழாமட்டி தேவர்களுக்குரிய நிலவரங்கள் கண்ணாசித்த பட்டுப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் உலகாண்ட ஈஸ்வரியம்மன் சந்தனமாரியம்மன் கோவில் முதல் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற சிறிய நாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 ஜோடி காளைகள், 10 ஜோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கிற சினிமா வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 ஜோடி, 10 ஜோடி, 10 ஜோடி, 10 ஜோடி காலை தற்சமயம் முதலாவதாக எஸ்பிஐ மரியாதைப்பட்ட கச்சேரி தலைவரும், இரண்டாவதாக அழகு சித்தம் மூன்றாவதாக காய்ச்சல் வேலமட்டு, நான்காவதாக பரமத்தி ரத்தமான ராமநாதன் வேலப்பட்டி, ஐந்தாவதாக காசி முனிசாமி எஸ்பி நளினி கச்சேரி தலைவரும், சரவணா திருப்புனவாசல் செல்லுமுத்து விநாயகர் ராமசாமி பாண்டியாபுரம், ஆறாவதாக காவியார்குட்டி மருகாரிசன் மாரியப்பன் நினைவாக இளையமுத்து இளையப்பட்டி முனிசாமி காசிபுரம் கச்சேரி தலைவரும், எட்டாவதாக சாமி வைகுண்ட பத்மநாபன் கண்ணன் வேலகுணம், ஒன்பதாவது கருப்பசாமி ரவிக்கண்ணன் வேகப்பட்டி
மெதுவா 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 கலை. கலை மெதுவா. போட்டும் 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 போட்டும்.
மதுரை மாவட்டம். இரண்டாவது கலைச்செல்வி தலைவர்கள், மூன்றாவது காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் சரவணா திருப்புணம். போட்டும்னா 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 போட்டும்னா. தற்சமயம் முதலாவதாக அளவு சின்னமாங்கலம் மதுரை மாவட்டம், இரண்டாவதாக காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் செல்லுமுத்து நாயகர் எஸ் ராமசாமி புத்தூர் பாண்டியாபுரம், எஸ்பி மரியாதைப்பட்டி கச்சேரி தலைவர் மூன்றாவதாக. அப்படியே போட்டு நார்மலா போட்டுனேன். ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு வளைவு அடுத்தடுத்த வளைவு இருக்கு, மாட்டை கைத்தில் வச்சுக்காங்க. முதலாவதாக சின்னமங்கலம் அழகு மதுரை மாவட்டம் முதலாவதாக, இரண்டாவதாக
ஓடிக்கிறது.
தற்சமயம் முதலாவதாக அழகு சின்னமாங்கலம், இரண்டாவதாக கலைச்செல்வி மேல மருது, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காசிமொழி எம்பி கச்சேரி தலைவரும் செல்லுமுத்து புத்தூர் பாண்டியாபுரமா.
போட்டுக்கலை. ம்
முதலாவதாக தற்சமயம் முதலாக சின்னமங்கலம் அழகு மதுரை மாவட்டம், இரண்டாவதாக காசி முனிசாமி எம்பி நகை கச்சேரி தலைவர் செல்லுமுத்து நாயர் புத்தூர் பாண்டியாபுரம், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருது, நான்காவதாக பரமசிவன் சக்கமால்புரம் ராமநாதன் வேறு. அட்வான்ஸா பாருங்க. ஓட்டாடு கவனிச்சு வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும், வளைவு வளைவு வாட்டர் டேங்க் இருக்கு, போஸ்ட் இருக்கு, வாட்டர் டேங்க் ஃபர்ஸ்ட் அடுத்தடுத்து வளைவு, அடுத்தடுத்து வளைவு, வலது பக்கம் திரும்பணும், அடுத்து இடது பக்கம் திரும்பணும்.
போனேன். ஓரத்துல விடு.
ஓட்டாடு கவனிச்சுக்கு அடுத்தடுத்த வளைவு, வலது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும்.
ஓடிக்க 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 ஓடி
அழகு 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 சின்னமாங்கல் அழகு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற சின்னமாங்கல் அழகு முதலாவதாக,
ஓடி
இரண்டாவதாக காசி முனிச எம்பி நடிகர் கச்சேரி தலைவர் சரவணா திருப்பூராசு செல்லமுத்து நாயகர் ராமசாமி புத்தூர் பாண்டியபுரம், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருது. வளைவு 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 பக்கம் திரும்பணும், வளைவு வளைவு வளைவு. நான்காவதாக காளியாகுட்டி மருதாணிமுர்த்தி மாரியப்பன் நினைவு உலகமுத்து AM பட்டி.
போடும் போடும் போடும்.
வலது பக்கம் திரும்பணும், மாட்டை எடுத்துக்கோ.
ஆஹா
அடடடடா. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு முதலாவது காசி முனி சாந்திர எம்பி நலிந்த கச்சேரி தலாபுரம் சரவணா திருப்புனவாசல் செல்லமுத்து நாயகர் எஸ் ராமசாமி புத்தூர் பாண்டியாபுரம், இரண்டாவதாக கலைச்செல்வி மேலாபுரம்.
போட்டோம் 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 கலை போட்டு கலை.
போட்டு போட்டுமே போட்டுமே.
ஓடிக்க ஓடிக்க.
வளைவு இருக்கு, இடம் இருக்கு, போஸ்ட் இருக்கு, போல் இருக்கு, போஸ்ட் இருக்கு, கிடங்கு இருக்கு, பார்த்து பார்த்து ஓட்டாடி கவனிச்சு மாடு போட்டு போட்டு.
ஏ கார் போட்டு
ஏய் கார் முன்ன போட்டுமே, கார் முன்ன போட்டோம், மாடு வந்துச்சானா இந்த காரு காரு கார் முன்ன போகணும்.
விட்டுரு விட்டுரு கலை விட்டுரு கலை.
முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா தித்தினத்தை முட்டை மரவூர்ச்சி கண்ணனா கண்ணனா ராசா.
அடிக்காம ஓட்டிக்க போய்கிட்டே இருக்கும்.
தற்சமயம் முதலாக காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தராபுரம் சரவணா செல்லுமுத்து நாயகர் ராமசாமி புத்தூர் பாண்டியாபுரம்.
ஆஹா இதில் ஓடிக்க ஓடிக்க இதில் ஓடிக்க கலை. அப்படி ஓடிக்க. இந்த சைடு வச்சு ஓட்டுண்ணே. போட்டு போட்டு போடு கலை.
கலை இந்த மாட்டை விடுறியா? விடு, இந்த மாட்டை விடுது. அப்படியே விட்டு விட்டு ஓடிக்கிறியா? முன்னாடி
கொடியை பார்த்துக்கோங்க, கொடியை பார்த்துக்கோங்க, கவனமா கொடியை பார்த்து அதை வந்து சூரியன் வாங்க, சூரியன் வாங்க. அனுமதி கிடையாது. யாருமே சரி. தற்சமயம் முதலாவதாக காசி முனிசாமி எஸ்பி நளினி கச்சேரி தலைவர் சரவணாட்டினை திருப்புனவாசல் செல்வ முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா, மருவானூர் கண்ணனா, கிருஷ்ணநத்தம் முத்தா, கச்சேரி தலைவர் கலையா, ராமச்சந்திரன் ராசா, காசியா கண்ணப்படலாம். நீண்ட நெடிய போராட்டத்தின் முன்பு முதலாவதாக காவியாக்குடி நடுவார்குடி மாரியப்பன் உலகமுத்தி கேஎம்பட்டி கேஎம்பட்டி கேஎம்பட்டி. இரண்டாவதாக காசி முனியசாமி எஸ்பி நளினி கச்சேரி தலைவர் சரவணாட்டில் திருப்புனவாசல் செல்வமுத்து நாயகர் ராமதாஸ் திருப்பார்த்தியம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருது, நான்காவதாக எஸ்பி மரியாக்குட்டி கச்சேரி தலைவரும், ஐந்தாவதாக மரியமாடு கருப்பசாமி. அக்கௌண்ட் வந்துருக்கு, டூ அக்கௌண்ட் வந்துருக்கு. இந்த சின்ன வர காலையில சரக்கு மாட்டு பின்னால வச்சிருக்கேன்.
கலையா மறையவட்டி கண்ணனா, கச்சந்தரம் கலையா மறையவட்டி கண்ணனா, என்ன பார்ப்போம்? கண்ணனா கலையா காசியா, கண்ணனா காசியா கலையா. முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு செட்டு, நிமிஷத்துக்கு ஒரு செட்டு. நீண்ட நெடிய போராட்டம் செட்டு.
ஓடிக்க, கொஞ்சம் தள்ளி ஓடி.
பச்சை கொடியில மாடு சேர்த்துக்கோ, பச்சை கொடியில மாடு சேர்த்து கைத்து வச்சுக்கோ. கலையா காசியா மறுவாழ்வு குறித்து கண்ணனா சிக்கினத்தை முத்துவா ராமச்சந்திராபுரம் ராசா. போடுங்க போடுங்க.
இரு இரு, வாரேன் வாரேன் வாரேன். திருப்பணுமோ? சரி சரி சரி, போ போ. இரு இரு, இரு. கொடி வாங்கி. ஏ பிடி பிடி, மாடு பிடி, கொடி வாங்கிக்கோ. ம், அலைய கொடி.
ஆஹா,
கக்கரப்பட்டி காசித்துறை கச்சேரி தலைவபுரமா கலையா கலையா கண்ணனா கௌதமா காசியா வீடியோ வண்டி தவறு யாரு வரக்கூடாது. டூ வீலர் வீடியோ வண்டி தவறு யாரு வரக்கூடாது. அண்ணா ஓரம் பண்ணுங்க அண்ணே. ஏ பந்தயம் ஓரம் பண்ணுங்கண்ணே.
அந்த சைடு வச்சுக்கோ வலை.
கலையா கண்ணனா, கலையா கண்ணனா. முதலிடத்தை பிடிப்பதற்கு காளியாக்குட்டி மறுகால்குறிச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து AM பட்டியா, பாளையப்பாறை கருப்பசாமி துணை பிரியதர்சினி கக்கரப்பட்டி காசி முனீஸ்வரர் காசித்துறை கச்சேரி தலைவர் புறமா ரவிக்கண்ணன் AM பட்டியா.
போட்டும் போட்டும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. பெரிய ரோடுக்கு போகிறதுக்குள்ளே மாறிடலாம்ல. விடு விடு விட்டுரு விட்டு, கீழே விடு, கீழே இறங்கு.
கார் ஓரம் வருதுன்னு வீடியோ வண்டி அட்வான்ஸா, வீடியோ வண்டி அட்வான்ஸாவா?
அந்த சைடு மாறிக்கோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு உலகமுத்து AM பட்டியா, பாளையப்பாறை கருப்பசாமி பிரியதர்சினி கக்கர பட்டியா, காசித்துறை கச்சேரி தலைவரமா ரவிச்சந்திரன் AM பட்டியா, ராம எஸ் ராமசாமி புத்தூர் பாண்டியாபுரமா. பைக் எங்க அவ்வளவு பைக் வருது? நாலாம் ஆண்டுக்கு முன்னால பைக் எவ்வளவு பைக் வருமானா கமிட்டிக்காரங்க அதை நிப்பாட்டுங்கண்ணே, அந்த பைக்கில் நிப்பாட்டுங்கண்ணே. ஏற்கனவே கமிட்டி வண்டி எந்த வண்டியா இருந்தாலும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க காவல்துறை. எந்த வண்டியா பறிமுதல் செய்யக்கூடாது, கமிட்டிக்கு வந்து சம்மந்தம் இல்லை. கொடியில இருந்து வச்சு பார்க்காத ஓட்டியா, கொடியில இருந்து வச்சியே பார்க்கல. வளையாகுறிச்சி கண்ணனா கச்சேரி கலையா, வளையாகுறிச்சி கண்ணனா கச்சேரி கலையா.
அந்த பக்கம் விடு.
இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு கச்சேரி காசியா கௌதமா, காசியா கௌதமா.
போ முன்னாடி போயிரு.
ஓடி ஓடி தள்ளி ஓடி தள்ளி ஓடி.
மூன்று அடிய போராட்டத்தின் முன்பு காவியார்குட்டி மருகாரிச்சி மாரியப்பன் நினைவாக உணவு மூர்த்தி AM பட்டி. இரண்டாவதாக வாரியப்பாறை கருப்பசாமி பெரிய காசி முனிசாமி கச்சேரி தலைவர், காசித்துறை கச்சேரி தலைவர். மூன்றாவதாக கருப்பசாமி ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா கோண திரு சரவண திருப்புணவாசல். தற்சமயம் முதலாவதாக இந்த ஓட்டாளி கவனத்துக்கு கண்ண கடை காசி கௌதம் வலது பக்கம் திரும்பணும். கைத்த கையில வச்சுக்க, கைத்த கையில வச்சுக்க, வலது பக்கம் திரும்ப மாட்டை நிப்பாட்டி இருக்கணும்.
அட்வான்ஸாக போயிடணும் வளைவில்.
கிடங்கு இருக்கு, கிடங்கு இருக்கு, போஸ்ட் இருக்கு, சகாயம் இருக்கு, பாத்துக்க. போஸ்ட் இருக்கு.
ஓடி ஓடி
வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு. மாட்டை கைத்துல வச்சு, கைத்த கையில வச்சுக்க, கைத்த கையில வச்சுக்க. தற்சமயம் 7 நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருவூர் மாரியப்பன் உணவுமுத்தி ஏஎம்பட்டி.
ஓடி ஓடி ஓடிக்கா. ஓடு ஓடு ஓடு
இரண்டாவதாக மாரியப்பாறை கருப்பசாமி பிரியதர்சினி காசி முனிசாமி காசித்துறை கச்சேரி தலைவரும்.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக காசி முனிசாமி துறை எம்பி நளினி கச்சேரி தலைவராக சரவண திருப்புறவாசி செல்லமுத்து விநாயகர் புது பாண்டியாபுரம். நான்காவதாக
சார் பின்னு மெதுவாக சொல்லுங்க, கைட்லைன் சொல்லுங்க.
கருப்பசாமி துறை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பைய கோண நினைவாக சரவண திருப்புணவாசல். வளைவு வளைவு வளைவு. டூ வீலர் அட்வான்ஸா வந்துருங்க, டூ வீலர் அட்வான்ஸா.
போட்டு போட்டு போட்டு.
அது மாதிரி மாடு ஓட்டுறோம் போக சொல்றாங்க, மாடு ஓட்டுறோம் போக சொல்றாங்க, வாங்க. காவியாக்குட்டி மருகல்குறிச்சி மாரியப்பன் உணவுமுத்தி ஏஎம்பட்டு. இரண்டாவது வாரியப்பாறை கருப்பசாமி துறை காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும். மூன்றாவதாக எஸ் ராமசாமி புதூர் பாண்டியபுரம் காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் இணைந்து மூன்றாவதாக.
இடம் இல்லாமல் ஒரு சைடாக போயிடு, அவங்களுக்கு இடம் இல்லாமல்.
நான்காவதாக ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி.
அவர் மெதுவாக போக மாட்டேன் சார். மெதுவாக போக சொல்லுங்க.
சொல்லு.
இல்லை மெதுவாக போனேன், என்னையும் கணக்கு பண்ணியே ஓட்டிக்கோ.
தற்சமயம் இது முதலாவதாக
நான் ஓட்டினா ஓட்டி.
ஓடி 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 தள்ளி ஓடி தள்ளி ஓடி தள்ளி.
அண்ணா படிக்கிறீதானா புறப்பட்டு படிக்கிறாரு. தற்சமயம் 7 ரூபாய்க்கு முதலாவதாக காவியாக்குட்டி மருகால்குறிச்சி மாரியப்பன் இடையே உணவுமுத்து ஏஎம்பட்டி.
திரும்பி பார்க்காத கலை.
ஓட்டு போட்டு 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 போட்டு.
பைக் வா, பைக் வா, பைக் வா. கலை கலை பைக் வா, கொஞ்சம் அட்வான்ஸ் வா. முதலாவதாக தாவியாக்குட்டி மருவகுறிச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து AM பட்டி, இரண்டாவது செலுமுத்து விநாயகர் துணை எஸ் ராமசாமி புதூர் பாண்டியாபுரம், நான்காவதாக ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி, ரவிக்கன் கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா கோனார் நினைவாக சரவணாத்திர திருப்புனவாசல். இந்த வளைவு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, ஓட்டாளர் வந்து வளைவு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஏஎம்பட்டி ஜெயந்திரிய வேளாண் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட மாபெரும் மாட்டுவண்டி ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ உலகண்டை ஸ்ரீ அம்மன் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோயில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றிருக்கும் மாட்டு சிறிய மாட்டுவண்டி பந்தயத்தில் தற்சமய எழுவு நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் உலகமுத்து ஏஎம்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக காசி முனிசாமி துணை காசி முனிசாமி துணை காசி துணை கச்சேரி தலைவரும்,
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
இரண்டாவதாக பாலியப்பாறை கருப்பசாமி துணை பிரியதர்சினி கக்காரம்பட்டி, மூன்றாவதாக காசி முனிசாமி துணை MP Nalini கச்சேரி தலைவர் சரணாட்டிடை திருப்பூர்வாசல் செல்லுமுத்து விநாயகர் எஸ் ராமசாமி புதூர் பாண்டியபுரம், நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா கோணர் நினைவாக சரணாட்டிடை திருப்புனவாசல் இணைந்து நான்காவதாக. வளைவு வளைவு ஓட்டாளி கொண்டு வளைவு கண்ணா எச்சரிக்கை, வளைவு பக்கம் திரும்ப கைத்த கையில வச்சுக்க கண்ணா, தலை கழுத்தை கையில வச்சுக்க. தற்சமய எல்லை நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி, இரண்டாவதாக மாரியப்பார் கருப்பசாமி துணை பிரியதர்சினி கக்கரம்பட்டி காசி முனிசாமி துணை காசி துணை கச்சேரி தலைவாபுரம், மூன்றாவதாக ஏபி நளினி கச்சேரி தலைவபுரம் சரவண திருப்புனவாசல் எஸ் ராமசாமி புதூர் பாண்டியவர் இரண்டு மூன்றாவதாக, நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையாகோண நினைவாக சரவண திருப்புனவாசல். முதல் இரண்டு வண்டி தனியா, மூன்றாவது நான்காவது தனியா. முதல் இரண்டு தனியா, மூன்றாவது நான்காவது தனியாக.
ஓடிக்க ஓடிக்க கலை கலை ஓடிக்க ஓடிக்க.
தற்சமய எல்லை நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் உலகமுத்து ஏழாவதாக, இரண்டாவதாக மாரியப்பர் கருப்பசாமி துணை பிரியதர்சினி காசி முனீசாமி காசி துறை கச்சேரி தலைவரும், மூன்றாவதாக சரவணா ட்ரேடர்ஸ் திருப்புனவாசல் MP Nalini கச்சேரி தலைவரும்.
எஸ் ராமசாமி புதுப்பாடு இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி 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 சுப்பைய கோண நினைவாக திருப்புணவாசல் இணைந்து நான்காவதாக.
ஓடிக்க ஓடிக்க. ஒதுக்காத என்ன, நான் ஸ்லோ பண்ணோன்னே இறங்கிக்கிறேன் என்ன. ஓடிக்க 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 ஓடிக்க.
திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் என உணர்முத்து ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி. இரண்டாவதாக காசி முனீஸ்வரர் காசி திரு மாளிகைப்பாறை கருப்பசாமி பிரியதர்சினி கச்சேரி. போது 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 வண்டிக்கு போடுங்க, போது வண்டிக்கு போடுங்க, வண்டிக்கு போடுங்க, வண்டிக்கு போடுங்க, நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
சரி சரி.
மூணாவது நாளா பார்க்கணும். காசிபுர கச்சேரி தலைவபுரம் மாளிகைப்பாறை கருப்பசாமி பிரியதர்சினி கச்சேரி தலைவபுரம். மூன்றாவதாக காசி முனீஸ்வரன் எம்பி நளினி கச்சேரி தலைவபுரம் கருணாகரன் திருப்புணவாசல் செல்வமுத்து விநாயகர் ராமசாமி புதூர் பாண்டியபுரம். நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏழம்பட்டி சுப்ப.